BCCI விதிமுறை மீது எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த போட்டிக்கு பதிலடி கொடுக்கணும். ஓய்வு பத்தின யோசனை இருக்கு. இதெல்லாம் சமீபத்துல விராட் கோலி பேசின முக்கியமான விஷயங்கள். அதாவது எந்த ஒரு விளையாட்டு வீரரா இருந்தாலும் அவங்களுக்கு குடும்பம் முக்கியம். அவங்க உங்களோட இருக்கணுமான்னு கேட்டா நிச்சயமா ஆமாம்னு தான் சொல்லுவேன். நான் சில போட்டிகள்ல நல்லா விளையாடுறதப்போ என்னோட ரூம்க்கு போய் தனியா வருத்தப்படுறதை விட நிம்மதியா என்னோட குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறது எனக்கு மனசளவுல நல்லா இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு வீரர்களுக்கும் விளையாட்டு ஒரு கடமை. அது முடிஞ்ச உடனே அவங்க இயல்பான வாழ்க்கைக்கு திரும்புறது தான் ரொம்பவும் நல்லது. ஒலிம்பிக் பதக்கம்ங்கிறது என்னுடைய ரொம்ப பெரிய ஆசை. ஒருவேளை இந்திய அணி 2028 ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றால் அந்த போட்டிக்காக நான் ஓய்வுல இருந்து வெளிவந்து களம் இறங்குவேன். இதுக்கு காரணம் என்னன்னா, இந்திய தேசத்திற்காக ஒலிம்பிக்ல தங்கம் வாங்குறதுங்கிறது ஒரு மகத்தான சாதனை. 2014ல இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தப்போ என்னால போதுமான ரன்கள் அடிக்க முடியாமல் போனது. அந்த நிகழ்வு என்ன ரொம்ப காலம் வருத்தப்பட வச்சது. 2018ஆம் ஆண்டு மீண்டும் இங்கிலாந்து மண்ல என்ன நிரூபிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த அரிய வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டேன். அதே மாதிரி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர்ல மறுபடியும் நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. வாழ்க்கையில சில நேரங்கள்ல நடக்கிற சில சம்பவங்களை நாம அமைதியா ஏத்துக்கிறது தான் நல்லது. இப்போதைய என் வாழ்க்கையில உண்மையாவே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த விளையாட்டு மீதான என்னோட பற்றும் காதலும் இன்னும் குறையல, குறைய போறதும் இல்ல. முக்கியமான விஷயம் ரசிகர்களோட கவலையா இருக்கிறது என்னோட ஓய்வு. நான் ஓய்வு பெறத பற்றி இப்போதைக்கு எதுவும் அறிவிக்க போறதில்ல. அதுக்கு இன்னும் நேரம் இருக்கு அப்படின்னு RCB நடத்தின ஒரு நிகழ்ச்சியில விராட் கோலி அவர்கள் மனம் திறந்து பேசியிருக்காரு. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விளையாட்டு செய்திகளுக்கு C1 Sports Tamil மற்றும் Chithirai One Mediaவை ஃபாலோ பண்ணிக்கோங்க.